Practical test practical டெஸ்ட்டும் போது நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் போது அடுத்து தான் வந்து பெரிய ட்விஸ்டே இருக்குது. நீங்கள் வந்து எல்லாமே முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம நல்லா பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு நினச்சிருப்போம். வெர்டிக்கல் பார்க்கிங் போடும் பொழுதோ பேரலல் பார்க்கிங் போடும் பொழுதோ சேஃப்டி செக்கோ பிளைன் ஸ்பாட்டோ எதுவுமே, அதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணியிருப்போம். நிறைய டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சில டைம்கள் மிஸ் பண்ணியிருப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து இப்போ ரீசெண்டாக கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் அந்த கமெண்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரோ நீங்கள் வந்து டெஸ்ட்டு எப்படி பாஸ் ஆனீங்க, என்னென்ன எங்கே வந்து எந்த ஸ்கூலில் டெஸ்ட்டு போட்டிங்க, என்னென்னலாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு வந்து கேஷுவலாக ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தார். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாக இருக்க போது, நான் என்னென்ன பண்ணேன், எந்த ஸ்கூலில் நான் வந்து practical test போட்டேன், பேசிக் தியரி எந்த ஸ்கூலில் நான் அட்டன் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி நான் ஏ டு செட் இந்த வீடியோ மூலியமாக ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இன்றைக்கி ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் அதில் வந்து என்னென்னலாம் தப்பு பண்ணேன், எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு அதிக மிஸ்டேக்குகள் வரும் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக நான் வந்து இந்த வீடியோ மூலிமா தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து நான் பண்ண தப்புகளை நீங்கள் பண்ணாமல் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து உட்லாண்ட்ஸில் தான் வந்து என்ரோல் பண்ணேன். எப்படி என்ரோல் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, foreign licence கன்வர்ஷன்னு என்ரோல் பண்ணேன். என்ரோல் பண்ணிவிட்டு உடனே வந்து நான் பேசிக் தியரி டெஸ்ட்டு வந்து புக் பண்ணேன். புக் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு மாதம் தள்ளி தான் எனக்கு வந்து டேட்டு கிடச்சிச்சு. ஸோ அந்த டேட்டில் போயிட்டு நான் வந்து எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் ஆகிட்டேன். ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகிட்டேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த ஃபஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. நான் ஃபுல் டீட்டெயில்ஸும் அதில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். பேசிக் தியரி எப்படியெல்லாம் எழுதணும், எப்படி நம்ம படிக்கணும், எந்தெந்த கொஸ்டின் மிஸ்டேக் வருங்கிறது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. பேசிக் தியரி எழுதி பாஸ் ஆகிட்டேன். பாஸ் ஆகனோட்டி நமக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ப்ரோ நான் பாஸ் ஆகிட்டேன் ப்ரோ, எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, பேப்பரும் கொடுக்கல, பாஸ் ஆனதுக்கான பேப்பர் எதுவும் கொடுக்கல அப்படின்னு கே கேட்டிருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து அதாவது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஏதோ பேப்பர் மாதிரி கொடுத்தாங்களா. நான் அப்போல்லாம் வந்து சிங்கப்பூரில் இல்லை. நான் சிங்கப்பூர் வந்து இப்போ வந்து ரெண்டு வருஷம் தான் ஆக போகுது. இன்னொரு மூணு மாதம் ஆச்சுன்னா ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ முன்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க, இப்போ வந்து எதுவுமே கொடுக்குறது இல்லை. நம்ம வந்து பாஸ் ஆகிட்டோம்னாலே டேரெக்டாக நம்ம வந்து லைசன்ஸ் வந்து கன்வர்ஷன் பண்ணணும்னா நீங்கள் டேரெக்டாக, முன்னாடி நான் இருக்கும்போது டேரெக்டாக போயிட்டு கன்வெர்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம அப்பாயின்மெண்ட் போடும்பொழுது நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணி வெரிஃபிகேஷன் முடித்ததுக்கப்புறம் அவங்க ஒரு மெயில் அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த மெயிலில் நமக்கு வந்து எந்த டேட்டில் வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம அந்த டேட்டு டயத்தில் போய்ட்டு நம்ம ஒரிஜினல் பாஸ்போர்ட்டு, லைசன்ஸு எல்லாத்தையும் கொடுத்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்பொழுதைக்கு நான் இருக்கும்போது டைரெக்டாக போய்ட்டு நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து அடுத்த ஸ்டெப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் என்னென்னலாம் கேட்பாங்க ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகும் பொழுது உங்களுடைய பர்மிட் கார்டு கேட்டு ஒரு விசிட்டர் இது மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, ஐடி கார்டு மாதிரி. ஸோ அதை நம்ம கழுத்தில் தொங்க விட்டு நம்ம டைரெக்டாக உள்ளே போகணும். உள்ளே போனோட்டி என்ட்ரன்ஸ்லேயே ஒரு இது இருக்கும். நம்ம வந்து எதுக்காண்டி வர்றோம், உங்களுக்கு வந்து என்ன தேவைன்னு வந்து கேட்பாங்க. நம்ம அப்போ வந்து என்ன சொல்லணும்னா, ஃபாரின் லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு டோக்கன் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. டோக்கன் போட்டு க்யூ நம்பர் அதில் இருக்கும். ஸோ அந்த க்யூ படி நீங்கள் வந்து போயிட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு முன்னாடி நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து க்யூ நம்பர் எந்த கவுண்டரில் வருதோ அந்த கவுண்டரில் போய்ட்டு நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த உள்ளே என்ட்ரு ஆனோட்டியே பிங்க் கலர் ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மில் வந்து நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ், அதாவது இந்தியா இந்தியாவோடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு, அது எப்போ வந்து எக்ஸ்பைரி ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நம்ம பின் நம்பரு, நம்மளுடைய date of birth date of birth இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து மெயில் ஐடி மெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். பிங்க் கலர் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறங்கிறது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க மறக்காமல் போய் அதை போய் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோட லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். அந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் கவுண்டருக்கு போனீங்கன்னா உங்களுடைய passport original, background white background ஒரு ஃபோட்டோ, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோ ஒன்று கொடுக்கணும். அடுத்து வந்து original driving licence, India driving licence chip வச்சது. ஸோ இது ரொம்ப முக்கியம், இது சொல்ல மறந்துட்டேன். உங்கள்கிட்ட சிப் வச்ச லைசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்தியன் எம்பசியில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு லெட்ரு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த லெட்ரு வாங்குறது எப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அங்கே என்னென்னலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போயிட்டு நம்ம வந்து அந்த லெட்ரு வாங்கிட்டு நம்ம உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொண்டு போகிறோங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நான் அந்த வீடியோ நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க போட சொல்லி, எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து போட முடியல. ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து அந்த இந்தியன் எம்பசியில் போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணணும், எப்படி நம்ம லெட்ரு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான். இந்தியா லைசன்ஸு சிப்பு வச்ச லைசன்ஸ்னால் நீங்கள் வந்து உடனே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சிப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து இந்தியன் எம்பசியில் போயிட்டு மாற்றிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தான். உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம பண்ணக்கூடியது இவ்வளோ தான். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், உட்லாண்ட்ஸில் தான் நான் வந்து ஃபாரின் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ரோல் பண்ணி நான் பேசிக் தியரி எழுதி பாஸ் ஆகிட்டு அடுத்து உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து வெரிஃபை பண்ணி என்னுடைய இந்தியா லைசன்ஸு சிங்கப்பூர் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்த ஸ்டெப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உட்லாண்ட்ஸில் நான் வந்து அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணலை. அடுத்து நான் வந்து மூவ் பண்ணது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, உபி டிரைவிங் ஸ்கூலில் தான் நான் வந்து ப்ரைவேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் ப்ரைவேட்டில் வந்து நான் கிளாஸ் போயிட்டு என்னுடைய ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டை வந்து நான் அங்கே தான் முடித்தேன் உபியில். ஸோ அது எப்படி என்னென்ன ஸ்டெப்ஸு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உட்லாண்ட்ஸில் போட்டு உபிக்கு மாறலாமான்ட்டு. நீங்கள் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கே வேணாலும் நீங்கள் வந்து பேசிக் தியரி எழுதிக்கலாம். எழுதிட்டு நீங்கள் வந்து லைசன்ஸை உங்களுடைய இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணோட்டி அது வரைக்கும் தான் அந்த என்ரோல் entrolment இருக்கும். நீங்கள் வந்து அடுத்து மூவ் பண்ணிங்கன்னா ம மறுபடியும் நீங்கள் என்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஸ்கூல் உங்களுக்கு தேவையோ அந்த ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் என்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரைனிங் வந்து மூவ் பண்ணிக்கலாம். இதான் நீங்கள் வந்து டேரெக்டாக போட்டிங்கன்னா பேசிக் தியரி எழுதணும், ஃபைனல் தியரி எழுதணும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரே ஸ்கூலில் முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இடையில இப்போ வந்து பேசிக் தியரி எழுதிட்டு கேப் விட்டு நீங்கள் போக முடியலை, நான் அந்த ஸ்கூல் பிடிக்கல, நான் வேறு ஸ்கூல் போகிறேன்னா உங்களுடைய பேசிக் தியரி இதில் இருக்கும். நீங்கள் அடுத்து போயிட்டு நீங்கள் இன்னொரு ஸ்கூலில் என்ரோல் பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து நூறு வெள்ளி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சார்ஜ் தான் வந்து அதிகமாகுமே ஒழிஞ்சு நீங்கள் வந்து இந்த ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து லைசன்ஸு மூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டேட்டும் ரொம்ப நாளாகி தள்ளி போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைசன்ஸ் எடுக்கிறது ரொம்ப நாளாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ வந்து ஏதாவது ஒரு நல்ல ஸ்கூலை வந்து நீங்கள் மூணு ஸ்கூல் இருக்குன்னா மூணில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த ஸ்கூலை பார்த்து நீங்கள் வந்து டேரெக்டாக போடுறா இருந்தாலுமே சரி, அடுத்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரே ஸ்கூலில் ஃபாலோ பண்ணுறது நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் இந்த ஸ்கூலில் போட்டுட்டு நீங்கள் அந்த இன்னொரு ஸ்கூலில் இப்போ உட்லாண்ட்ஸில் போட்டு ப்ராக்டிக்கல் லெசன் போயிட்டுருக்கீங்க, பிடிக்கலன்ட்டு அடுத்து இந்த ஸ்கூல்லேருந்து அங்கே போயிட்டு போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரூட்டெல்லாம் வந்து மறந்து போகும். அந்த ரூட்டில் எப்படி நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ இதனாலேயே உங்களுக்கு பாதி கன்ஃபியூஷன்ஸ் வரும். நீங்கள் எங்கே வந்து லைசன்ஸ் வந்து மூவ் பண்ணணும்னு நினச்சிங்களோ நீங்கள் அந்த ஸ்கூலில் போயிட்டு போட்டு நீங்கள் ஏ டு செட் ஒரே ஸ்கூலில் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் உபியில் போயிட்டு ப்ரைவேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ப்ரைவேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோட்டி அடுத்து நான் வந்து ஐ டெஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டேன். இதுக்கிடையில் நான் வந்து ஐ டெஸ்ட்டு போடலை.
அந்த ஸ்கூலில் இப்போ உபி ட்ரைவிங் ஸ்கூலில் போய்ட்டு தான் நான் வந்து ஐ டெஸ்ட்டு புக் பண்ணி நான் வந்து கண்டெஸ்ட்டை முடிச்சுக்கிட்டேன். கண்டெஸ்ட்டை முடித்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால் ப்ரொவிஷனல் டிரைவிங் லைசன்ஸை அப்ளை பண்ண முடியும். அதுக்கடையில் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது. கண்டெஸ்ட்டு முடிக்கலைன்னா ப்ரொவிஷனல் டிரைவிங் லைசன்ஸை அப்ளை பண்ண முடியாது. நிறைய பேர் கமெண்டில் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ப்ரொவிஷனல் லைசன்ஸ் என்னால் அப்ளை பண்ண முடியல ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பேசிக் தியரி எழுதி முடிச்சோட்டியே ப்ரொவிஷனல் லைசன்ஸை அப்ளை பண்ணலாம். இது நீங்கள் வந்து டேரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கண்டெஸ்ட்டு முடிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் லை இது பேசிக் தியரி டெஸ்ட்டு முடிச்சு விட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து டேரெக்டாக போட்டனால எனக்கு வந்து கண்டெஸ்ட் எடுக்கலை. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பேசிக் தியரி முடிச்சுட்டு அடுத்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உபியில் போயிட்டு entrol பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கண்டெஸ்ட்டு முடித்தேன். ஸோ இதை பார்த்துக்கோங்க. கண்டெஸ்ட்டு முடித்ததுக்கு அப்புறம் நான் வந்து provisional driving licence apply பண்ணேன். அது எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போய் பார்த்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறத பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் provisional driving licence apply பண்ணோட்டி ஒரு அஞ்சு லெசன் வந்து வெளியில் ஓட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரைவேட்டில் போட்டனால நமக்கு வந்து எந்த ரெக்கார்டும் வந்து அந்த அப்ளிகேஷனில் வராது. ஸோ Provisional driving licence எடுத்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து சிமுலேட்டர் கிளாஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிவிட்டு நீங்கள் இடையில வந்து கிளாஸ் போய்க்கோங்க. ப்ராக்டிக்கல் லெசன் நீங்கள் போய் போய்க்கலாம். சிமுலேட்டர் கிளாஸ் வந்து மூணு கிளாஸ் மொத்தம் மூணு கிளாஸை வந்து நீங்கள் புக் பண்ணிவிட்டு ஒரே நாள்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஒரே நாளில் எப்படி புக் பண்ணுறதுனா, நீங்கள் வந்து இப்போ பத்து மணிக்கு ஒன்று போடுறீங்க, பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மாதிரி போட முடியாது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் போட்டிங்கன்னா அதுக்கு இடையில ஒரு கிளாஸ் வந்து கேப் விட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து புக் பண்ணிக்க முடியும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. கண்டினியூவாக ஒரே கிளா மூணையும் ஒரே டயத்தில் புக் பண்ண முடியாது. ஒரு கிளாஸ் விட்டு ஒரு கிளாஸ் தான் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் ஒரே நாளில். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த டவுட்டும் கேட்டிருந்தாங்க, நான் ஸோ அதனால் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அடுத்து சிமுலேட்டர் முடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து லெசன் போகிறீங்க, சர்க்கியூட்டு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து practical test வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். practical test புக் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. சர்க்கியூட்டு தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ள சர்க்கியூட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து போ வண்டி ஓட்டுவோம். மொத்தம் ஆறு மேனுவர் இருக்குது. ஆறையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணாட்டி தான் நம்மளை வந்து வெளியிலேயே கூட்டிகிட்டு போவாங்க ரோட்டுக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. உள்ளே தான் ரொம்ப முக்கியம். சர்க்கியூட்டை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. ஸோ சர்க்கியூட்டில் என்னென்னலாம் நம்ம வந்து பண்ணணுங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கு நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் நான் பண்ணது. அடுத்து வந்து practical டெஸ்ட்டில் நம்ம என்னென்ன பண்ணேன், நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா practical test. Practical டெஸ்ட்டும் போது நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா practical டெஸ்ட்டும் போது காலையில் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் அதாவது ஒரு ஃபார்ம் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் உங்களுடைய பின் நம்பரு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து Provisional driving licence எப்போ எக்ஸ்பீரி ஆகுது அந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க டேரெக்டாக அந்த ஆஃபீஸில் போய் கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் டெஸ்ட்ரு வந்து வருவாங்க, டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வரு வருவாங்க. வரும்பொழுது நம்ம அங்கே உட்காந்துருப்போம். உட்காந்துருக்கும்போது அவங்க பேர் கூப்பிடுவாங்க, உங்கள் நேம் சொல்லி அழைப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் போனோட்டி உங்களுடைய பர்மிட் கார்டு ஒரிஜினல், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய பர்மிட் கார்டு ஒரிஜினல் மட்டும் கேட்பாங்க. அந்த ஒரிஜினலை கொடுத்தோட்டி உங்களுடைய பின் நம்பர் வந்து சொல்ல சொல்லுவாங்க வெரிஃபிகேஷனுக்காண்டி. நீங்கள் வந்து வாயால் உங்கள் பின் நம்பரை வந்து ஃபஸ்ட்டு சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் உங்களுடைய பேச பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஓகே கோ அப்படின்னு சொல்லி போக சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய காருக்கு போயிடணும். ஆல்ரெடி நீங்கள் வந்து எந்த இடத்துல கார் நிப்பாட்டியிருப்பாங்கன்னு உங்கள் ட்ரெயினர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து காருக்குள்ளே போயிட்டு உட்காந்தோட்டி சீட் பெல்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் சென்ட்ரு மிரரு, சைடு மிரரு எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் ஓகேனா ஓகே அப்படின்னு சொல்லி ஸோ உங்கள் டெஸ்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அது சரி ஓகே கோ அப்படின்னு சொன்னோட்டி கியர் போட்டு எல்லாம் ப்ராப்பராக நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்கள் வண்டியை. ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ரெண்டாவது கியர் போட்டு மூவ் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு ஒரு தடங்கள் மாதிரி ஆகி போயிடும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு மூவ் பண்ணும்பொழுதெல்லாம் ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணிட்டேன். அப்புறம் வழக்கமாக வந்து நம்ம ரெண்டாவது கியரில் மூவ் பண்ணுற மாதிரி மூவ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு பாயிண்ட் போயிடுச்சு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு கியர் போட்டு பொறுமையாக மூவ் பண்ணுங்கள். எதுவும் கார் எதுவும் வரலன்னா நீங்கள் எந்த சைடு போகிறீங்களோ அந்த சைடு இண்டிகேட்டர் போட்டு பிளைன் ஸ்பாட் பார்த்து நீங்கள் வந்து பொறுமையாக காரை நகர்த்திட்டு உள்ளே போங்க. உள்ளே போனோட்டி ஃபஸ்ட்டு எது வேணாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். டைரக்ஷனல் சேஞ்சோ, வெர்டிக்கல் பார்க்கிங், பேரலல் பார்க்கிங் எது வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அடுத்து வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மேனுவர் முடிச்சுட்டி வெளியாகும் பொழுது கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வந்து எமர்ஜென்சி ஸ்டாப் வந்து சொல்லுவாங்க. சொல்ல மாட்டாங்க, தட்டுவாங்க. ஃப்ரண்டில் வந்து அந்த போர்டை வந்து தட்டுவாங்க, டேஷ்போர்டு மாதிரி இருக்கும்னா அதை தட்டுவாங்க. தட்டும் பொழுது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நிப்பாட்டிடணும். அந்த தட்டும் பொழுது சடனாக வந்து வண்டியை நிப்பாட்டணும். ஸோ இதான் வந்து முக்கியமானது. எமர்ஜென்சி ஸ்டாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லாட்டி இமீடியட் ஃபெயில் போட்டுருவாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. சும்மா தட்டுவாங்களேன்ட்டு நம்ம வாட்டுக்கு போகக்கூடாது. இமீடியட் ஃபெயிலு. ஸோ இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து சர்க்கியூட்டுக்குள்ளே இருக்கும். முடிச்சுட்டு வெளியாகும் பொழுது வெளியில் என்னன்னா ஒரு லேன் சேஞ்சு, அடுத்து ஒரு யூட்டர்னு, யூட்டர்ன் போட்டு நீங்கள் வந்து வந்துடலாம். ஸோ இவ்வளோ தான் இருக்கும் வெளியில்.
பார்த்துக்கோங்க. அடுத்ததான் வந்து பெரிய ட்விஸ்டே இருக்குது. நீங்கள் வந்து எல்லாமே முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம நல்லா பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு நினச்சிருப்போம். வெர்டிக்கல் பார்க்கிங் போடும் பொழுதோ பேரலல் பார்க்கிங் போடும் பொழுதோ சேஃப்டி செக்கோ பிளெயின் ஸ்பாட்டோ எதுவுமே, அதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணியிருப்போம். நிறையா டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சில டைங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மார்க் நிறையா போட்டிருப்பாங்க. அடுத்து லேன் சேஞ்சும் போது கரெக்டாக பண்ணணும். இண்டிகேட் போட்டு கரெக்டாக பிளெயின் ஸ்பாட்டு எல்லாத்தையும் பார்த்து நம்ம வந்து கரெக்டாக லேன் சேஞ்ச் போய் சேஞ்ச் ஆகி போகணும். You turn போடும் பொழுது நீங்கள் லெஃப்ட் ட்ராக்கில் போயிட்டுருக்கு. இப்போ மூணு ட்ராக்கில் இப்போ ட்ராவல் மூணு ட்ராக் இருக்குன்னா நீங்கள் போகிற இதில் லெஃப்ட்டில் போயிட்டுருப்பீங்க. குறிப்பிட்ட இதுக்கு முன்னாடி you turn சொல்லுவாங்க. ரெண்டு ட்ராக்கு மாறி தான் நீங்கள் வரணும். ஸோ இப்போ மூணாவது ட்ராக்கில் போயிட்டுருக்கீங்க லெஃப்ட் சைடு, ரெண்டு வந்துட்டு அடுத்து ரெண்டுலேருந்து ஒன்றுக்கு வரணும். ஸோ மூணாவது ட்ராக்லேருந்து ரெண்டாவது ட்ராக் வரும்பொழுது நீங்கள் ரைட்டில் இண்டிகேட் போட்டு பிளெயின் ஸ்பாட் பார்க்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் வந்து பிளெயின் ஸ்பாட் பார்க்கலன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்டை கம்மி பண்ணியிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவதுலேருந்து ஃபஸ்ட்டுக்கு போகிறீங்கன்னா அதுக்கும் வந்து நீங்கள் இண்டிகேட் போட்டு பிளெயின் ஸ்பாட் பார்த்து திரும்பி பின்னாடி திரும்பி பார்த்து போகணும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த சொன்ன குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி பாயிண்ட் போட்டுருவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பிளெயின் ஸ்பாட் பார்க்காததுக்கும் நாலு நாலு பாயிண்ட்டு அப்படின்னா நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சேஃப்டி செக்கு அதெல்லாம் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து அதுக்கும் ஒரு நாலு பாயிண்ட்டு போட்டுருவாங்க. சாரி, பிளெயின் ஸ்பாட்டுக்கு ரெண்டு, சேஃப்டி செக்குக்கு நாலு, தப்பாக சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கம்மியாகிட்டே வரும். அடுத்து யூட்டன் பொழுது கரெக்டாக வந்து நீங்கள் எந்த ட்ராக்கில் இது பண்ணுறீங்களோ, அதாவது சென்ட்ரு அந்த இது இருக்குல்ல, சில இடத்துல சின்னமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் சென்றதுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். சில இதில் பெரிய இதுவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்னால் வந்து டைம் கிடைக்கல, அதனால் போட முடியல. இதெல்லாம் வந்து போடணும்னு இருந்து என்னால் டைம் கிடைக்காதனால போட முடியல. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் போடுறேன் அடுத்தடுத்த வீடியோவில். அதை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் லேன் வந்து தப்பாக எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நாலு பாயிண்ட் போட்டுருவாங்க, நாலு பாயிண்டோ ஆறு பாயிண்டோ போட்டுருவாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. எல்லாம் முடிச்சிட்டிங்க. முடித்ததுக்கப்புறம் உடனே வந்து ரிசல்ட்டு சொல்ல மாட்டேன். சில பேர், அதாவது சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அந்த ஸ்கூலுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே நீ பாஸ் ஆகலான்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் ஒழுங்காக ஓட்டியிருந்து சில பேர் வந்து நல்லா ஓட்டியிருப்பாங்க. இந்த பிளெயின் ஸ்பாட்டு செக் பண்ணுறாத, இது பார்க்காதது, சேஃப்டி செக் பண்ணாதது, மிரர் ஒழுங்காக அட்ஜஸ்ட் பண்ணாதது, இந்த மாதிரி சின்ன சின்ன இதுகளுக்கெல்லாம் பாயிண்ட்டு போட்டு இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு இருபத்தி நாலு பாயிண்ட்டுன்னு சொல்லி ஃபெயில் போட்டுருவாங்க. சில பேருக்கு வந்து இமிடியேட் ஃபெயில் போட்டுருவாங்க. அது உடனே தெரிஞ்சு போயிடும், நமக்கே தெரிஞ்சிடும், சொல்லிடுவாங்க. இமிடியேட் ஃபெயில்னால் உடனே சொல்லிடுவாங்க. சில பேருக்கு கரெக்டாக பதினெட்டு, நான் வந்து பதினெட்டு பாயிண்ட் எடுத்திருந்தேன். பார்டர் பாஸும்பாங்களா, அந்த மாதிரி தான் நான் கரெக்டாக பதினெட்டு பாயிண்ட் எடுத்திருந்தேன். பாஸ் தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்கூலுக்குள்ளே போய் நிப்பாட்டும் போது, வண்டி நிப்பாட்டும் பொழுது என்கிட்ட என்ன கேட்டார்னா, do you have the லைசன்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. Yes sir, I have licence three C அப்படின்னு சொன்னேன். ஸோ ஓகே ஃபாலோ மீன்னு சொல்லி மேலே கூப்பிட்டு போயிட்டு எனக்கு வந்து த்ரீயாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இவ்வளோ தான். பின்னாடி வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தாங்க. இதுதான் நான் என்னுடைய ஏ டு செட் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் பண்ணது எல்லாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏ டு செட் என்னென்ன பண்ணேங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக என்னென்ன வீடியோ போடுறேனோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.